இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் மிதுன ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதமானது தற்போது நடந்துட்டுருக்குங்க. இந்த ஜூன் மாதத்தில் ஃபஸ்ட்டு 15 நாட்கள் ஒரு தமிழ் மாதமாகவும் அடுத்த 15 நாட்கள் வேறு தமிழ் மாதமாகவும் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் ஏற்படும். இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால கரெக்டாக ஜூன் 27ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். கடவுள் முன்னாடி நம்ம கதறி அழுதாலும் சில நேரம் விதிப்படி நடக்குதுன்னா அதற்கு காரணமே கிரகங்கள் தான். ஸோ அப்பேற்பட்ட கிரக மாற்றங்கள் இப்போ ஏற்படுறதுனால உங்களோட ராசிக்கு திருமண வரன் அமையுமா அமையாதா, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி பல விஷயங்கள் பற்றிய தாள்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரியான வேலை செய்யும். ஸோ சூரியன் ஒரு கிரகம் வந்து ஒரு மாதிரி நமக்கு இருந்ததுன்னா அது ஒரு மாதிரியான பலனை கொடுக்கும். குரு, சனி, சுக்கிரன் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுமே ஒவ்வொரு பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ஆனால் எந்த கிரகங்களுமே நமக்கு பலன் கொடுக்காம இருக்காது. அதனால் இப்போ ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கிரக மாற்றம் இப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னெல்லாம் கிரக மாற்றம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், அதுக்கப்புறம் புதன் இருமுறை பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த மாதிரி 5 முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடக்குது. இந்த 5 முக்கிய கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் குஜகேது சேர்க்கையும் சூரிய புத சேர்க்கையும் ஏற்படுது. இதனால் சிறப்பு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான கிரக சேர்க்கைகள் நடக்கிறதுனால 12 ராசிக்காரங்கள் மீது தாக்கமானது ஏற்படும். அதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிதி நன்மை ஏற்படும். சில ராசிக்காரங்களுக்கு வேலை தொழிலில் வெற்றி கிடைக்கும். ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும்னா, ஏற்கனவே சஞ்சாரம் செய்து வரக்கூடிய சூரிய பகவான் பல விதத்தில் இனி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக சாதகமான பலன்களை தர்ற மாதிரி இருக்க போகிறாரு. அப்புறம் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தின் எழுச்சியானது இனி பிறக்க போகுது. மெயினாக குருவுடைய அருளும் சூரியனுடைய அருள் காரணமாக திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருமணத்திற்கு பெண் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வந்து கிடைக்கும்.
அதுக்கப்புறம் உங்கள் மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாக இருக்கும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை இந்த டைம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதி நிலையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்கள் வேலையை மாற்றுவது தொடர்பாக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில் நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ரிஷப ராசியில் புதத்திய யோகம் உருவாகிறது கூடிய நிகழ்வு வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு பொதுவாக கிரக மாற்றத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் டீப்பாக உங்களுக்கு பலன்கள் சொல்கிறேன், எல்லா பலன்களையுமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி மிருகசீரிட 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். சரி வாங்க என்ன பலன்கிறத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த கிரக மாற்றத்தினால குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாக போகுது. முயற்சிகள் நீங்கள் செய்கிறதுல நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள்லாம் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் சாதகமான போக்கு காணப்படும். மொத்தத்தில் இந்த கிரக மாற்றத்தினால சாதகமான மாற்றங்கள் உங்களோட ராசிக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் வியாபாரத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். அதே சமயம் உழைப்பானது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வேகங்கள்லாம் கூட இருக்கும். பணவரவு கூட தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையக்கூடிய அலைச்சல் வெற்றி தரும். பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். ஸோ உத்தியோகத்துலேயும் அனுகூலம் கிடைக்கும், வியாபாரத்துலேயும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஆக மொத்தம் வியாபாரம் உத்தியோகம் ரெண்டிலுமே கிரக மாற்றத்தினால யோகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குடும்ப ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகலாம். அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க கணவன் மனைவியாக இருக்கிறவங்க திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்க விட்டு கொடுத்து போங்க. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வதே பல வகையில் உங்களுக்கு நன்மை தரும். உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது இந்த கிரக மாற்றத்தின் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க உங்களை கவுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்பெஷலாக பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு இந்த கிரக மாற்றங்களால் உண்டாகும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. யோசிக்காமல் செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதனால் யோசித்து செய்யுங்க. ஸோ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் இந்த கிரக மாற்றங்களால் கிடைக்கும். எதிர்பாராத செலவு உங்களுக்கு உண்டாகும். சொத்து மன சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் வந்து இந்த கிரக மாற்றங்களால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். அதனால் எல்லாத்திலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர்லாம் வெளியூர் பயணம் செல்வீங்க. எதிர்பாலினத்தரோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். ஸோ இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ மாணவர்கள் இந்த கிரக மாற்றத்தினால இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மிதுன ராசிக்கு பொதுவாக இந்த டைம் கிரக மாற்றத்தினால என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸ் இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிருகசீரியில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரக மாற்றத்தினால உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும்னா, தொழில் வியாபாரத்தில் மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். இது மிருகசீரில் பிறந்த மிதுன ராசிக்கு இந்த மாதிரி டிப்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுனத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள்லாம் வந்து குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் அதை ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்ணலாம். ஸோ அதனால் திருவாதிரையில் பிறந்தவங்க எல்லாத்தையுமே கண்டு கொள்ளாமல் ஒதுக்கிட்டு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்டு என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் புனர்பூசம் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்ய முடியும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பணவரவு ஆக்சுவலி கூடும். கடுமையான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத செலவு உண்டாகும். அந்த செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்குங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக கஷ்டம்லாம் வந்து சொல்லப்படல.
அவ்வளோதாங்க, உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் நடக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு இந்த டைம் பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதன்கிழமையில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குங்க. இதை செய்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் புதன் வெள்ளி தான். முக்கியமான ஏதாவது விஷயம் செய்கிறதா இருந்தால் இந்த கிழமையில வந்து செய்யுங்க, தடையே இல்லாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இதை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கடகராசிக்காரங்களுக்கு இதே போல் புதிய தாள்களோடு அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.